எனக்கு இந்த லாஜிக்கே புரிய மாட்டேங்குது. மாடுகளுக்கு மேய்ச்சல் நிலம் வேணும். நான் என்ன சொல்கிறேன், மேய்ச்சல் நிலமே இல்லாமல் எதுக்கு நீ மாட்டை வாங்குற? முதல்ல மேய்ச்சல் நிலம் ஏன் வேணும்னு நான் கேட்குறேன். கிராமங்களே இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன். நான் ஏன் கிராமம் இருக்கணும்? இவ்வளவும் இந்த பழமை உளுத்து போய் அவனுக்கு எந்த ஒரு அறிவியல் மனப்பான்மையும் இல்லாமல் இருக்கிறத விட, அப்போ காடுகளை பேணி நீங்கள் வளர்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கே சாலைகள் போடக்கூடாது. அதே போல் அங்கே இருக்கக்கூடிய குவாரிகள் இழுத்து மூடணும், குவாரிகள் இது பண்ணக்கூடாது, மரங்கள் வெட்டக்கூடாது. இந்த பழங்குடியினன் பேரில் உள்ளே உட்காந்துருக்கான் பாருங்க, அவனை எல்லாத்தையும் அடித்து வெளியில் விரட்டணும், ஓடுங்கடா வெளியிலன்ட்டு.
தோல்ல இருக்க துண்டறா. டேய், என்னடா பண்றீங்க? பேசுறா கண்ணால பேசுறா அவ.
காடுகள் தீப்பிடிக்கிறதுக்கு முக்கால்வாசி 99% காரணங்கள் அங்கே இருக்கக்கூடிய பழங்குடிகள் தான். அந்த பழங்குடிகள் இல்லாமல் அங்கே எந்த வேட்டையும் நடைபெறவே நடைபெறாது. இப்போ உங்களை கொண்டு போய் ஒரு காட்டில் இறக்கி விட்டோன்னா உங்களால் திரும்பி வர முடியுமா? ஆனால் எப்படி நீங்கள் வேட்டையாடிட்டு வெளியில் வரீங்க? இவன் தான் வழிகாட்டி கூட்டிகிட்டு போவான். இவன் தான் காட்டில் போய் உட்காந்துட்டு இருக்கான் இன்னைக்கு 150 200 வருஷமா. அவன் ஒன்றும் அங்கேயே காட்டுலேயே 1000 வருஷமாலாம் இல்லை. எந்த பழங்குடிக்கும் 300 வருஷத்துக்கு மேலே வரலாறு கிடையாது காட்டுக்குள்ள. இதை பேச எந்த தலைவனுக்கும் யோகிதை கிடையாது.
வணக்கம் தோழர்.
வணக்கம்.
அண்மையில் நாம் தமிழர் கட்சி சார்பாக மேய்ச்சல் நிலத்துக்கு தடையாக இருக்கக்கூடிய ஆடு மாடு மேய்ச்சல் வந்து தடையை வந்து நீக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு போராட்டங்கள் பண்ணியிருக்காங்க.
ம்
ஆகஸ்ட் 3ஆம் தேதி அது தொடர்ந்து தேனியில் ஒரு போராட்டமே அறிவிச்சிருக்காங்க.
ம்
இப்போது நாம் தமிழர் கட்சியினுடைய ஆடு மாடு மேய்க்கிறதுக்கான அந்த அந்த மாநாடுகள் நடத்துவதையும் அந்த அரசியலை முன்னெடுக்கிறதையும் ரொம்ப நீண்ட காலமாக சில விமர்சனங்கள் இருந்தாலும் உங்களுடைய பார்வை என்ன இது?
ம் அதுக்கு முன்னாடி ஒரு கேள்வி. ஆடு மாடு மேய்க்கணும் அப்படின்னா மேய்ச்சல் நிலம் வேணும். இந்த மேய்ச்சல் நிலத்தில் மேய்க்கக்கூடாதுன்னு சொன்னது யார்? அந்த மேய்ச்சல் நிலம் எங்கே இருக்குன்னு எனக்கு உண்மையிலேயே அந்த இதில் ஆர்வம் காட்டல.
ம்
இந்த தலைப்புலேயோ சீமான் விஷயத்துலையோ நான் ஆர்வம் காட்டல, எனக்கு அதை பற்றி தெரியாது. ஆனாலும் யார் மேய்க்க விடலை, எந்த மேய்ச்சல் நிலம், அந்த மேய்ச்சல் நிலம் எங்கே இருக்குது?
ம் காடுகள் பகுதிகளில் மலைகளில் இவங்க மேய்க்க விட மாட்டுறாங்க, வனத்துறை பாதுகாப்புங்கிற பேரில் இவங்க தடை விதிக்கிறாங்க அப்படின்னு நாம் தமிழர் கட்சியினுடைய சொல்லக்கூடியதாக இருக்குது.
சரி, எல்லாருமே விவசாய பின்புலத்திலேருந்து வந்தவங்க தான், கிராம பகுதிகளிலேருந்து வந்தவங்க தான். நீங்கள் வந்து காடுகளில் வந்து போய் ஆடு மாடை மேய்க்கணும் அப்படின்றது எந்த வகையில் சரி? இன்னொன்று, ஒரு செடி ஆடு கடிச்சிருச்சு, மாடு கடிச்சிருச்சுன்னா துளிர்க்கவே துளிர்க்காது, அது தெரியுங்களா? குறிப்பாக வெள்ளாடு கடிச்சதுன்னா துளிர்க்காது.
ம்
இது எல்லா விவசாயிக்குமே தெரியும். காடுகள் எதுக்காக இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, காட்டில் இருக்கக்கூடிய பறவைகள், விலங்குகள், புழு பூச்சிகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே இருக்கக்கூடிய ஜீவராசிகள் இருக்குது பார்த்தீங்களா, அதற்கான உணவு தொழிற்சாலை தான் அந்த காடு.
ம்
காடு இருப்பதும் அந்த காட்டு விலங்குகளுக்காக, அந்த காட்டு விலங்குகள் இருப்பதும் இந்த காடுகளுக்காக. இது ஒரு பயோடைவர்சிட்டி. இதுதான் பல்லுயிர் பெருக்கம் அப்படின்னு சொல்லக்கூடியது.
ம்
நீங்கள் வீட்டு விலங்கை கொண்டு போய் காட்டுக்குள்ளே மேய்ப்பேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஒரு படத்தில் சண்டை போட வந்துடுறீங்களா?
ஒரு லாட்டரி சீட்டு வாங்கிட்டு இது எவ்வளோ, எனக்கு வந்து 1 கோடி ரூபா பணம் வந்துச்சு. 1 கோடி ரூபா பணம் வந்துச்சுன்னா என்ன பண்ணுவேன்? நான் 10 ஏக்கர் நிலத்தை வாங்குவேன். 10 ஏக்கர் நிலத்தை வாங்கி என்ன பண்ணுவேன்? நான் விவசாயம் பண்ணுவேன். நீ என்னடா பண்ணுவேன்? உன் விவசாயத்தில் நான் மேய விடுவேன். அது மாதிரி கதை அது. இந்த காமெடி நகைச்சுவை மாதிரி இது. நீங்கள் வீட்டு விலங்கு வளர்க்குறீங்க. வீட்டு விலங்கு என்பது வேறு, காட்டு விலங்கு என்பது வேறு. காடுகள் காட்டு விலங்குகளுக்கானது. வீட்டு விலங்கு என்பது நீ வளர்த்தினா அதுக்கு நீ தான் தீனி போடணும். உனக்கு மேய்ச்சல் நிலம் வேணும்னா 2 ஏக்கர் நிலத்தை வாங்கி புல்லை வளர்த்து அதில் மேய விட்டுக்க. இதில் உங்களுக்கு என்ன சிக்கல் இருக்குது?
ம்.
எனக்கு இந்த லாஜிக்கே புரிய மாட்டேங்குது. மாடுகளுக்கு மேய்ச்சல் நிலம் வேணும். நான் என்ன சொல்கிறேன், மேய்ச்சல் நிலமே இல்லாமல் எதுக்கு நீ மாட்டை வாங்குற? நாம் இந்த சமூகமே எதை நோக்கி பயணிக்குதுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் மகாராஷ்டிரா எடுத்துக்கங்க, நல்லா டைட்டான ஒரு நகரமயமாக்கம்.
ம்.
மும்பை, புனே, நாக்பூர் இதெல்லாம் வந்து ஒரு டைட்டான ஒரு ரொம்ப டென்ஸ் அதிகமான ஒரு பாப்புலேஷன் உள்ள ஒரு நகரம்.
ம்.
ஆனால் ஒரு 30 கிலோமீட்டர் நீங்கள் மும்பையை தாண்டிட்டீங்கன்னா பளிச்சுன்னு உங்களுக்கு வந்து எல்லாம் கிராமமாகிடும். நீங்கள் பக்கத்தில் கர்நாடகாவை எடுத்துக்கங்க, மைசூர் ஒரு நகரம். 10 கிலோமீட்டர் தாண்டிட்டீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா படாவதி கிராமங்கள் எல்லாமே. உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், நீங்கள் எந்த மாநிலங்களெல்லாம் எடுத்துங்க. இதில் தமிழ்நாடு எங்கே மாறுபடுதுன்னு கேட்டிங்கன்னா, ஏறக்குறைய 60-70கள்லேயே 10க்கு அதிகமான நகரம் ஆயிடுது. தமிழ்நாட்டோட நகரம் 10க்கு அதிகமான வளர்ச்சி பெற்ற நகரங்களாக மாறிடுது. அப்போ இந்த சமூகம் எதை நோக்கி போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிராமங்களுக்கும் ஒரு வளர்ந்த சமூகத்திற்கான அடையாளத்தை சொல்கிறேன். ஒரு கிராமங்களுக்கும் நகரங்களுக்கும் இடைவெளி இருக்குல்ல, இதை குறைக்கிறது தான் வாழ்க்கை.
ம்.
ஒரு கன்சியூம் பண்ணுறான், ஒரு நகரத்தில் இருக்கிறவனோட பயன்பாடு இருக்குல்ல, அதே மாதிரி கிராமத்தில் இருக்கிறவனோட பயன்பாடு இருக்கு.
ம்.
ரெண்டுமே சமமாக இருக்கணும். அதுதான் சமமான வளர்ச்சி அப்படின்றாங்க. அப்போ கிராமங்கள் இல்லாத ஒரு சூழல் ஏற்படும்.
இப்போது நாம் தமிழர் கட்சியினுடைய வாதம் என்னவாக இருக்குது அப்படின்னா, மலைகளை வந்து மரங்கள் வெட்டப்படுது, காடுகள் அழிக்கப்படுது, அங்கே இருக்கக்கூடிய இயற்கை வளங்கள் கல்கள்லாம் ஒரு பாறையெல்லாம் பாதியை வெட்டி கொண்டு போகிறாங்க, அதனால வனங்களுக்கு ஆபத்து ஏற்படலை, இந்த ஆடு மாடுகள் மேய்க்கிறதுனால உங்களுக்கு ஆபத்து ஏற்படுதா அப்படிங்கிறது அவங்களுடைய வாதமாக இருக்குது.
இல்லை, நானும் அதை தானே கேட்குறேன். நீங்கள் அங்கே வந்து காடுகளில் ஏன் சாலை போடுறீங்க? தனியார் ரிசார்ட்ஸ் கொண்டு வந்து வைக்கிறான். எங்கள் காடுகளில் வைக்கிறான். தனியாரோட ரிசார்ட்ஸ் இருக்குது, நிறுவனங்கள் இருக்குது, பெரிய பெரிய ஹோட்டல்ஸ் இருக்குது. அதற்காக இவங்க சாலைகள் போடுறாங்க. அதே போல் அங்கே இருக்கக்கூடிய குவாரி கொடுக்குறான். காடுகளில் இருக்கக்கூடிய குவாரிகள் வெட்டி எடுக்கப்படுது. புரியுதுங்களா? இது கண்டித்து நீங்கள் போராடணும். இதை தடை செய்ய சொல்லி நீங்கள் போராடணும். காடுகளை அழிக்கக்கூடாது. இந்திய அரசியல் சட்டம் 33% காடுகள் இருக்கணும்னு சொல்லி ஒரு சட்டம் வரைய இருக்குது. ஒரு தேசம்னு இருந்தால் ஒரு 33% காடுகள் இருந்தால் தான் ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து மழையாக இருக்கட்டும், அதே போல் வந்து காற்று சுத்தப்படுத்துறதா இருக்கட்டும், உங்களுக்கு தேவையான ஆக்சிஜனாக இருக்கட்டும், இதெல்லாம் எப்படி பூர்த்தியாகும் அப்படின்னா ஒரு காடுகளோட செழுமையை வச்சு தான் அது பூர்த்தியாகும். அது ஒரு 33% காடுகள் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சட்ட வரையறை இருக்குது. அப்போ இது ஒரு பக்கம் இருக்கிறப்ப இன்னைக்கு சேட்டலைட் படி இப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய புள்ளி விவரம் என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா 22% தான் காடுகள் இருக்குதுன்னு சொல்லுது. ஆனால் சேட்டலைட் படம் என்ன சொல்லுது? 17% தான் காடுகள் இருக்குன்னு சொல்லுது. சேட்டலைட் இமேஜ் வந்து 17% தான் இருக்குன்னு சொல்லுது. அரசோட புள்ளி விவரம் 22% தான் காடுகள் இருக்குதுன்னு சொல்லுது. ஆனால் சட்டம் என்ன சொல்லுதுன்னா 33% காடுகள் இருக்கு.
ம்.
அப்போ காடுகளை பேணி நீங்கள் வளர்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கே சாலைகள் போடக்கூடாது. அதே போல் அங்கே இருக்கக்கூடிய குவாரிகள் இழுத்து மூடணும், குவாரிகள் இது பண்ணக்கூடாது, மரங்கள் வெட்டக்கூடாது. இந்த பழங்குடியினன் பேரில் உள்ளே உட்காந்துருக்கான் பாருங்க, அவனை எல்லாத்தையும் அடித்து வெளியில் விரட்டணும், ஓடுங்கடா வெளியிலன்ட்டு. இந்த பழங்குடின்னு சொல்லி ஆதிவாசிகள்னு சொல்லிட்டு இந்த காடுகளில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த குரூப் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அவனுங்களை முதல்ல வெளியேற்றி கல்வியை கொடுத்து அவனை டாக்டராகவும் இன்ஜினியராகவும் வாழ்க்கையோட அடுத்த படிநிலைக்கு அவனை நகர்த்தணும். ஏன்னா அவன் தயவு இல்லாமல் அங்கே வேட்டையே நடக்காது. அங்கே இருக்கக்கூடிய அவ்வளவு குற்றங்களுக்கும் இவங்க ஒரு இங்கே பொது புத்தின்னு ஒன்று இருக்குல்ல, ஒரு சிம்பதியை கிரியேட் பண்ணுறது பழங்குடியினர். இவன் பழங்குடினா அப்போ நாமெல்லாம் யார்?
ம்.
முந்தா நேற்று தான் வெளிநாட்டிலேருந்து இங்கே கப்பலில் வந்து இறங்கினோமா? அதுக்கு இயல்பாக வருதுல்ல, அவங்க பழங்குடியினர், தொல்குடியினர். அப்போ நான் தொல்குடி இல்லையா? நான் எந்த நாட்டில் இருந்துடா வந்தேன் நான்?
ம்.
இவன் இந்த காடுகள் அழியிறதுக்கு முக்கிய காரணம். அதே மாதிரி என்ன இங்கே இந்த காடு, இந்த விவசாயம், இந்த மாடு, அந்த மலைவாழ் மக்கள், தொல்குடி பழங்குடியினர், இதெல்லாம் பேசுகிறான் பார்த்தீங்களா? இவன் யாருமே இவங்க இந்த வாழ்க்கையை பார்த்ததே கிடையாது. அரசாங்கம் 2 ஏக்கர் நிலம் கொடுக்கும். நிலத்தை பயிர் பண்ணி அறுவடை முடிச்சுட்டு அவன் என்ன பண்ணுவான்னா அந்த இடத்துல விவசாயம் பண்ண மாட்டான். அங்கேருந்து நவுந்துருவான், ஒரு 10 கிலோமீட்டர் நவுந்து அங்கே போய் விவசாயம் பண்ணுவான். விவசாயம் பண்ணுற சும்மா போய் விவசாயம் பண்ண மாட்டான், இதை கொளுத்தி விட்டு போயிடுவான். காடுல மலையில் தீ பிடிக்கிறது என்ன காரணம்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? அதை கொளுத்தி விட்டுருவான் அந்த நிலத்தை. என்ன காரணம்னா அது கறி வந்து எரிஞ்சு கறி அந்த மண்ணோட கலந்துட்டு இன்னொரு இடத்துல விவசாயம் முடிச்சுட்டு மறுபடியும் இதே இடத்துக்கு வந்து விவசாயம் பண்ணுவான். ஏன்னா அந்த கறி படிமங்கள் வந்து மண்ணை சத்துள்ளதாக மாற்றும்.
ம்.
காடுகள் தீப்பிடிக்கிறதுக்கு முக்கால்வாசி 99% காரணங்கள் அங்கே இருக்கக்கூடிய பழங்குடிகள் தான். அந்த பழங்குடிகள் இல்லாமல் அங்கே எந்த வேட்டையும் நடைபெறவே நடைபெறாது. நான் கேட்குறேன், இப்போ உங்களை கொண்டு போய் ஒரு காட்டில் இறக்கி விட்டேன்னா உங்களால் திரும்பி வர முடியுமா? ஆனால் எப்படி நீங்கள் வேட்டையாடிட்டு வெளியில் வரீங்க? இவன் தான் வழிகாட்டி கூட்டிகிட்டு போவான். எவ்வளோக்கு? 50க்கும் 100க்கும். இதுக்கு இவனுக்கு செட்டில்மெண்ட் வேற. அங்கே இவனுக்கு வீடு கட்டி கொடுத்து நிலம் கொடுத்து 2 ஏக்கர்லேருந்து 5 ஏக்கர் வரலும் நிலம் கொடுத்து இவனெல்லாம் படிக்க வச்சு டாக்டர் ஆக்குங்கடா, கலெக்டர் ஆக்குங்கடா.
காடுகளை பாதுகாக்கிறதே பழங்குடிகள் தான் அப்படின்னு ஒரு பார்வை இருக்கே.
காடுகளை பாதுகாக்கிறது விலங்குகளுங்க. காட்டில் இருக்க வேண்டிய யானை வெளியில் வந்துருச்சு, வெளியில் இருக்க வேண்டிய மனுஷன் காட்டுக்குள்ளே போயிட்டான். புரியுதுங்களா இந்த பிரச்சனை உங்களுக்கு என்னன்னு புரியுதுங்களா?
ம்.
நான் ஏன் அப்படி இருக்கிறேன்? அவனோட ஆயுள் பாருங்க ரொம்ப குறைவாக இருக்கும். ஆதிவாசியோட ஆயுள்லாம் ரொம்ப குறைவாக இருக்கும். 45 வயசுல செத்து போயிடுவானுங்க. மருத்துவம் கிடையாது.
ம்.
இறுக்கமான அந்த பழமையான எல்லாம் வெளியில் வாங்கடா, வெளியில் வந்து படித்து கிடிச்சு மக்களோட ஜனத்திரலில் ஒன்றோட ஒன்று கலந்து ஒரு பொது சமூகமாக மாறுங்க.
ம். ம்.
அப்ப இது மாதிரி யாராவது சிந்திக்கிறது தயாரா இருக்கிறாங்கன்னா, இதை சிந்திக்கவே அவன் பயப்படுறான். ஐயோ தொல்குடி இல்லையா, அவர்கள் காடுகள் அவங்களுக்கு சொந்தம் இல்லையா, அவர்கள் உருவாக்குனது இல்லையா, எந்த பழங்குடி காடை உருவாக்கினா எனக்கு ஒருத்தனை கை காட்டு. எங்கேயோ ஜார்க்கண்டில் மரத்தை கட்டி பிடிச்சி காடுகளை அழிக்காதுன்னு போராடுறான் பார்த்தீங்களா தொல்குடி, அவனையும் இவனையும் ஒன்றா கம்பேர் பண்ணிக்கிறானுங்க. இன்னும் சொல்ல போனா இங்க நடந்த படையெடுப்புகள் இருக்கு தெரியுங்களா? இங்க இருக்கக்கூடிய படையெடுப்புகளும் பஞ்சங்களும், இவன் தான் காட்டுக்குள்ள போய் உட்கார்ந்தான், நகரத்துல வாழ்ந்துகிட்டு இருந்தான் பாருங்க, மேய்ச்சல் நிலத்துல வாழ்ந்துகிட்டு இருந்தான் பாருங்க, முல்லை நிலத்துல வாழ்ந்து இவன் தான் காட்டுல போய் உட்கார்ந்துட்டு இருக்கான் இன்னைக்கு 150 200 வருஷமா. அவன் ஒன்றும் அங்கேயே காட்டுலயே 1000 வருஷமாலாம் இல்லை. எந்த பழங்குடிக்கும் 300 வருஷத்துக்கு மேல வரலாறு கிடையாது காட்டுக்குள்ள. இதை பேச எந்த தலைவனுக்கும் யோகிதை கிடையாது. ஏன்னா இந்த தலைவனுக்கு தெரிஞ்சாதானே பேசுறதுக்கு. இப்போ இருளர்னு ஒரு சமூகம் இருக்குது, அவனை கூப்பிட்டு கேளுங்க, இங்கே எத்தனை வருஷமாடா இருக்கீங்கன்ட்டுன்னு. நாங்கள் 60 70 வருஷமா இருக்கோங்க இங்கே அப்படிமா. அவ்வளோதான். அவன் வேற எங்கேயோ இருந்து மைக்ரேட் ஆகி வந்திருப்பான். சுத்த ரத்தம் அன்னைக்கு பேசுகிறாங்கல்ல, இந்த சுத்த ரத்தம் போய் நீ அவன்கிட்ட பார்க்க முடியுமா? 3 மாதம் கேரளாவில் இருப்பான், 3 மாதம் இங்கே வந்து டென்ட்டை போட்டு இருப்பான், 3 மாதம் கர்நாடகாவுக்கு போயிடுவான்.
இல்லை, இப்போ என்னன்னா நாம் தமிழர் கட்சி இந்த ஆடு மாடு மாநாடுகளை கையில் எடுக்கிறாங்க.
அதை தான் சொல்கிறேன் நான், அந்த விஷயத்துக்கு தான் நான் வரேன் நான்.
ம்.
அப்போ நீங்கள் ஆடு மாடுகளை ஏன் அங்கே கொண்டு போய் மேய்க்கணுன்றீங்க? உங்களோட கோரிக்கை என்ன? காடுகள் பாதுகாப்பாக செழித்து வளரணும், அவ்வளோதானே. காட்டுக்குள்ளே எந்த ஆக்டிவிட்டியும் வச்சுக்காதீங்க, நிப்பாட்டுங்க. இயல்பாக எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு போகுது இல்லை? நீங்கள் அதை நோக்கி தானே போராடணும். ஏன் இந்த காட்டில் குவாரி இருக்குதுன்னு நீங்கள் போராடுங்க, ஏன் இங்கே சாலைகள் அமைக்கிறீங்கன்னு போராடுங்க, ஏன் இங்கே மரத்தை வெட்டுறீங்கன்னு போராடுங்க. அதுதானே நியாயமாக இருக்க முடியும்.
ம்.
நான் அங்கே காட்டில் போய் அவன் ஒரு வகையில் காட்டு அழிக்கிறான், இவன் மாட்டை விட்டு காட்டு அழிக்கணுன்றான். ரெண்டு பேருமே காட்டழிக்கிறதுல தெளிவாக இருந்தாங்கன்னா இதை நம்ம எப்படி புரிஞ்சிக்க முடியும்? ரெண்டாவது, மேய்ச்சல் நிலம் ஏன் இங்கே தேவை? 40 ஏக்கரில் நீ விவசாயம் பண்ணுற, 40 ஏக்கரில் நீ விவசாயத்தில் என்ன லாபம் எடுக்க போறியோ, 4 ஏக்கர் மாட்டு பண்ணையில் வச்சுட்டு நீ சம்பாரிச்சிட்டு போயிடலாமே.
ம்.
கோழி என்ன பண்ணுச்சு? ஊரே மேய்ஞ்சிக்கிட்டு இருந்ததா?
ம்.
அப்படிதானே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு என்ன ஆச்சு? கோழியை செட்டு போட்டு அடைச்சி அதில் வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்களா? அதனால உலகம் தலைகீழ போயிடுச்சா? இன்னைக்கு என்ன இருக்குது? புரோட்டீன் பற்றாக்குறை பெரிய அளவில் குறைஞ்சிருக்குது இந்தியாவில் பிராய்லர் வந்ததுக்கு பிறகு. அப்போ கறிக்கான மாடுகளை வளங்க, அதுதானே சரியாக இருக்க முடியும். மாட்டு பண்ணைகளை உருவாக்குங்க. ஏன் இந்த விவசாயத்திலையும் இதுலேயும் பழமையிலையும் மேய்ச்சல் நிலம்னு சொல்லிக்கிட்டு இதுலேயே போட்டு உழண்டுகிட்டு இருக்கீங்க? முதல்ல வீட்டு விலங்கு எது, காட்டு விலங்கு எதுன்னே உங்களால் பிரித்து பார்க்க முடியல அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது என்ன மாதிரி அரசியல்னு நம்ம புரிஞ்சுக்கிறது? வடநாட்டில் மாட்டை வச்சு ஒரு மாதிரி அரசியல் பண்ணுறான், இங்கே வச்சு மாட்டை வச்சு ஒரு அரசியல் பண்ணால் நம்ம யாரு கூட மாரடிக்கிறது? அவனோட நம்ம போராடுறதா இல்லை இவனோட போராடுறதா? முதல்ல மேய்ச்சல் நிலம் ஏன் வேணும்னு நான் கேட்குறேன். கிராமங்களே இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன் நான். ஏன் கிராமம் இருக்கணும்? தேர் இருக்கணும், திருவிழா இருக்கணும், ஜாதி இருக்கணும், தீண்டாமை இருக்கணும். ஒரு கிராமம்னா இவ்வளவும் ஜாதி, தீண்டாமை, பெண்ணடிமைத்தனம், உழைப்பு சுரண்டல், இதில் தேர் வேற, திருவிழா வேற, காது குத்து, இலவு, எட்டு, கெடா வெட்டு, இவ்வளவும் இந்த பழமை உளுத்து போய் அவனுக்கு எந்த ஒரு அறிவியல் மனப்பான்மையும் இல்லாமல் இருக்கிறத விட அவன் அந்த இடத்துல ஒரு ஒரு பெரிய ஒரு ஆலை வந்துருச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆலை தொழிலாளியாக மாறிடுறான்.
ம்.
ஆலை தொழிலாளியாக மாறினா அளவு மாற்றம், பண்பு மாற்றம் ஏற்படுது. அப்போ அந்த கிராமமும் நீ முதல்ல விவசாயம் எதுக்கு பண்ணுற? வருமானத்துக்கு தானே பண்ணுற. மாடு எதுக்கு வளர்க்குற? வருமானத்துக்கு தானே வளர்க்குற. ரொம்ப சிம்பிள்.
ம்.
அந்த வருமானம் மாற்று வழியில் தேடு. உடனே சொல்லுவான், ஊருக்கெல்லாம் நாங்கள் சோறு போடுறோம், நீங்கள் பால் குடிக்கிறது இல்லையா?
இல்ல ஊருக்கு இல்ல, இப்போ அவங்க வந்து
இந்த எமோஷ்னலாக பேசி ஏமாத்துறதுன்றதே ஒரு மோசடி.
இல்ல மோசடின்னு சொல்றீங்க. இப்போ அவங்க ஒரு வாதம் வைக்கிறாங்க. இப்போ டென்மார்க் எடுத்துட்டா மாடை வச்சு வளருது. அவங்க ஒரு பட்டியல் போடுறாங்க. மீனை வச்சு வளரக்கூடிய நாடுகள் இருக்கு. இப்படி ஒரு இயற்கை வளங்கள் சார்ந்தான பல நாடுகள் வளர்ந்துருக்குங்கிறது அவங்க வைக்கிறது ஒரு லாஜிக் இருக்குல்ல.
நான் மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் வேணால் ஆன்லைனில் போய் தேடி பாருங்கள். டென்மார்க்கு, ஸ்வீடன், சுவிட்சர்லாந்து, இங்கே மாடுகளோட எண்ணிக்கை அதிகமாக இருக்குது, பால் உற்பத்தி அதிகமாக இருக்குது, யாரும் மாற்று கருத்து இல்லை. அதை வச்சு அந்த நாடு வளர்ந்துருக்குதுன்னு எங்கேயாவது ஒரு டேட்டா இருந்ததுன்னா நான் அரசியல் பேசுகிறதே விட்டுறேன். ஆனால் அதை வச்சு என்ன நடந்திருக்குது இப்போ ஒன்றும் இல்லை.
ம்.
இன்றைக்கி இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்களே, இந்த மேய்ச்சல் மாடுலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க தெரியுங்களா? அவங்க சுவிட்சர்லாந்தில் இப்போ ஒரு ரிசர்ச்சில் இருக்கிறாங்க, அதிகமான மீத்தேனை வெளியேற்றாத மாடுகளை உற்பத்தி செய்வது. எப்படிங்க? அதிகமான மீத்தேனை வெளியேற்றாத மாடுகளை உற்பத்தி செய்வதுன்ற ரிசர்ச்சில் இருக்கிறாங்க. ஏன் அவனுக்கு அப்படியான நெருக்கடி ஏற்பட்டது? அப்போ அந்த உலக சுற்றுச்சூழல் கழகம் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பூமி வெப்பமயமாகுதலுக்கு 40% மீத்தேன் வெளியேற்றம் தான் காரணமாக இருக்குது. இந்த 40% மீத்தேனையும் யார் வெளியேற்றுகிறார்கள் என்றால் மாடுகள் தான் வெளியேற்றுகிறது. இந்த பசுமை குடில் வாயில்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, இதை யார் இதெல்லாம் அதிகப்படுத்துறது?
ம்.
யார் இந்த புவி வெப்பமயமாதலுக்கு முக்கிய காரணமாக இருக்கிறது எது? மாடுகள் தான் அதிகமான ஒரு மாடுன்றது 100லேருந்து 200 லிட்டர் மீத்தேனை வெளியேற்றுதான் ஒரு நாளைக்கு. காலம் மாறிக்கிட்டு இருக்குங்க. புதிய புதிய ஆய்வுகள், புதிய புதிய தரவுகள். அதுக்காக என்ன பண்ணுறான் சுவிட்சர்லாந்து, என்ன பண்ணுறான், அது ஒரு கட்டுரையை நான் எழுதியிருக்கிறேன்.
ம்.
அவன் என்ன பண்ணுறான்னா மீத்தேனை ஒரு ரெண்டு வகையாக அவன் வினையாற்றுறான். ஒன்று, மாடுகளோட எண்ணிக்கையை குறைப்பது. இன்னொன்று, இருக்கிற மாடுகளை வந்து மீத்தேன் வெளியேற்றாத கலப்பணங்களை உருவாக்குவது. இந்த ரிசர்ச்சுக்குள்ளே போயிட்டான்.
ம்.
நம்மால் இன்னும் இந்த 1.5 லிட்டர் இந்த நாட்டு மாடுன்னு சொல்லிட்டு எவ்வளோடா கலக்கும்னா 2 லிட்டரு கறக்கும். ஆனால் அது திங்கிற தீனி இருக்குது பார்த்தீங்களா, பென்ஸு காரை வச்சு மெயின்டைன் பண்ணுற மாதிரி அதெல்லாம். இது கறக்கிற 2 லிட்டரு 2.5 லிட்டரு இது பாலுக்கு இதுக்கு 100 ரூபாய்க்கு உனக்கு வந்து புல்லை போட்டுக்கிட்டு இதில் இருக்க மேய்ச்ச நிலம் வேறு ஒரு இது.
ம்.
இதெல்லாம் என்ன மாதிரியான அரசியல், என்ன மாதிரியான மனநிலை? இந்த இலவு எங்கள் அப்பா செஞ்சாங்க, என் தாத்தா அதாங்க பண்ணிக்கிட்டு இருந்தான், என்னையும் அதை பண்ணுன்னா என்னங்க, எந்த வகையிலங்க நியாயம் அது?
ஏன் எல்லாரும் மாதிரி நான் இருக்கக்கூடாதா? நானும் இன்னும் அந்த அந்த பழைய மாட்டை மேய்ச்சிக்கிட்டு அதுக்கு சாணி அள்ளிக்கிட்டு, சாணிக்கு ஒரு புனிதத்தை கற்பிச்சுக்கிட்டு, அது மூத்திரத்துக்கு ஒரு புனிதத்தை கற்பிச்சுக்கிட்டு,
இது பழமையை நோக்கி கொண்டு போகிறதுக்கு தான் அது பொருள். அதில்
back to pavilion, back to Vedic life. நீங்கள் வடநாட்டில் என்ன பண்ணீங்க? கவு பெல்ட்டுன்னு ஒரு பெல்ட் இருக்குது, மாடு தான் உனக்கு அரசியல். அதை நீங்கள் கண்டிக்கிறீங்கல்ல, இது இயல்பாக இங்கேருந்து வரும். தமிழ்நாட்டிலேருந்து அந்த குரல் இயல்பாகவே அதை கண்டிக்கும். ஆனால் அதையே நீங்கள் வந்து ஒரு மாதிரி ரொமான்டிசைஸ் பண்ணிட்டீங்கன்னா, நார்மலைஸ் பண்ணிட்டீங்கன்னா, இந்த அரசியல் புரியுதுங்களா உங்களுக்கு? நீங்கள் வடநாட்டில் நீங்கள் அந்த கவு பெல்ட்டில் இருக்கக்கூடிய இந்த மாடு தொடர்பான புனிதப்படுத்துதல் இருக்குல்ல, அதை நீங்கள் இங்கேருந்து கண்டிக்கிறீங்கல்ல.
ம். ம்.
அப்போ எந்த நாட்டிலேருந்து அதை கண்டிக்கிறோமோ அந்த நாட்டிலே இந்த மாடுகளை நார்மலைஸ் பண்ணிட்டீங்கன்னா, ரொமான்டிசைஸ் பண்ணிட்டீங்கன்னா, வெகுஜனமயப்படுத்திட்டீங்கன்னா, அப்போ யாருக்கு இலகுவாக மாறிடும்? புரியுதுங்களா?
ம்.
அப்போ பழையபடி நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, வடநாடுகளை போல் தமிழ்நாடும் மாடுகளுக்கு அந்த மாடு சாணி, மாடு மூத்திரம், மாட்டு பால், குறிப்பாக பசும்பால், இதெல்லாம் ஒரு மாதிரி நார்மலைஸ் பண்ணுற வேலை. நீங்கள் எதையெல்லாம் விமர்சனம் சொல்லிட்டு எதெல்லாம் இந்துத்துவான்னு சொல்லிட்டு இருக்கீங்களோ அதை நீங்களே உட்காந்துட்டு நார்மலைஸ் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறப்ப நாம் அந்த இடத்துல அதிருப்தி அடைகிறோம். இது இந்த அரசியலே அல்ல, இந்த மண்ணுக்கான அரசியல் அல்ல இது. இந்த மண்ணுக்கான அரசியல் என்பது வேறு. புரியுதுங்களா? அதை நோக்கி நம்ம நகர்வோம். நான் உங்களுக்கெல்லாம் அனுபவம் இருக்குதோ இல்லையோ, என்ன ஒரு 7-8 வயசுலேயே பண்ணையத்தில் தான் விட்டாங்க. நாச்சியார் பண்ணைன்னு ஸ்ரீரங்கத்தில் இருந்துச்சு.
ம்.
அந்த நாச்சியார் பண்ணையில் என்ன ஒரு 6-7 வயசில் கொண்டு பள்ளிக்கூடம் போகிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. 6-7 வயசில் எனக்கு கொண்டு மாடு மேய்க்க தான் விட்டாங்க, பண்ணையத்துக்கு விட்டாங்க. எங்கள் அப்பன், என் தாத்தன், பாட்டன், இன்றைக்கி நமக்கு 2 தலைமுறை தாங்க அந்த கல்வி கிடச்சிருக்குது. ஏதோ இந்த அளவுக்கு ஒரு பறந்துபட்டு வந்திருக்கிறோம். நீங்கள் இங்கே இருக்கக்கூடிய ஏறக்குறைய எல்லாருமே கிராமப்புற சூழல், விவசாய பின்னணியிலிருந்து தானே வந்திருக்கிறோம்.
ம்.
அப்போ இந்த விவசாயம்லாம் விவசாயமே இல்லைன்னா என்ன பண்ணும்? போயிட்டு போகுது. மாற்ற யோசி. உனக்கு தேவை என்ன? போதுமான கார்போஹைட்ரேட் வேணும், போதுமான புரோட்டீன் வேணும், போதுமான கால்சியம் வேணும். உனக்கு தேவையான உயிர் சத்துக்கள் எல்லாமே ஒரு உணவில் இருக்கணும். அது இதில் தான் இருக்கணுன்றது என்ன அவசியம் இருக்குது? சுனிதா வில்லியம்ஸு நான் தலவாழை இலையை போட்டு அதில் தண்ணியை தெளித்து நெய்யை தடவி சோறு, ரசம், குழம்பு, மோர், தொட்டுக்க, ஊறுகாய், பொரியல், அவியல்னு உட்காந்து தின்னுக்கிட்டு இருந்ததுன்னா இத்தனை நாள் சுனிதா வில்லியம்ஸ் அங்கே இருந்திருக்க முடியுமா? அவன் என்ன பண்ணுறான்? கடையில் போகிறான், டக்குன்னு ஏதோ ஒரு பண்ணு மாதிரி ஒன்று வாங்கி ரன்னிங்லேயே தின்னுட்டு போயிட்டு இருக்கான். காலம் அப்படி போயிட்டு இருக்குது.
ம்.
இன்னும் இலையை தெக்க போடாத, வடக்க போடாத அப்படின்னு திருப்பிக்கிட்டு 7 வகை சோத்தை வச்சு அப்பிக்கிட்டு சோத்து மாடு மாதிரி மனுஷனை மாற்றிக்கிட்டு சாப்பாட்டுக்கு தாங்க உயிரே வாழ்கிறோம், சாப்பாட்டுக்கு தாங்க உழைக்கிறோம் அப்படின்ற கதையாடலாம் எங்கேருந்து வருதுன்னு நினைக்கிறீங்க?
ம்.
உங்களுக்கு தேவை உயிர் வாழ்வதற்கான ஜீவாதார சக்திகள் எதுலேருந்து கிடைக்குதோ அதை நீ கன்சியூம் பண்ணிக்க.
சரிங்க தோழர்.
பெட்ரோமாக்ஸ் லைட்டே தான் வேணும் எனக்கு, அந்த மாட்டிலிருந்து இப்போ வரக்கூடிய பாலில் தான் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னா இது எந்த வகையிலும் நியாயம் இல்லை.
ம்.
காலம் மாறுதுன்றப்ப கால ஓட்டத்துக்கு தகுந்தது போல் சர்வைவல் ஆஃப் ஃபிட்னஸ்ன்னு சொல்லுவாங்க.
ம்.
கால ஓட்டத்துக்கு தகுந்தது போல் தன்னை தகவமைத்துக் கொள்ளாத எந்த உயிரினமும் அழிந்து போகும். நம்ம இந்த தலைமுறையை என்ன பண்ணுறோம்? அடுத்த அறிவியல் நூற்றாண்டை நோக்கி கைப்பிடிச்சு அழைச்சிட்டு போகிறவன் தான் நம்ம தான் ஒரு மிடிலாக நிற்கிறோம். என்ன பண்ணுறோம்?
ம்.
இந்த தலைமுறையை அடுத்த அறிவியல் நூற்றாண்டுக்கு தயாரித்து கொண்டு போய் கொடுக்குறோம்.
ம்.
ஆனால் நிலைமை என்னவா இருக்குது? இவனை தூக்கி பின்னாடி கொண்டு போய் தள்ளக்கூடிய ஒரு சூழல் இருக்குது.
ம்.
உலகம் அப்படிலாம் எப்பேற்பட்ட கும்பாதி கொம்பம் வந்தாலும் சரி, வரலாறை பின்னோக்கி எவனாலையும் இழுக்க முடியாது. அது முன்னோக்கி தான் போகும்.
ம்.
இன்றைக்கி நான் பேசுகிறதெல்லாம் கூட உங்களுக்கு அதிசயமாக தெரியும். ஆனால் அதுதான் இன்றைக்கி வாழ்க்கையாக இருந்தது. ஒரு காலகட்டத்தில் இந்த கேமராவை நம்ம கண்ணால் பார்த்துருப்போமா?
சரிங்க. ம்.
இப்படியான உரையாடல் நடந்திருக்குமா?
ம்.
ஆனால் இன்றைக்கி சாத்தியமாக இருக்குல்ல. ஆனால் இதை எவனோ ஒரு பைத்தியக்காரன் கனவு கண்டான் இதெல்லாம் நடக்கும்ட்டுன்னு.
ம்.
இன்றைக்கி நடந்துச்சா இல்லையா?
ம்.
அது மாதிரி எதிர்காலம் என்பது வாழ்வியல் சூழலே வேற மாதிரி, உணவு, பண்பாடு, பழக்க வழக்கம் எல்லாமே வேற மாதிரி இருக்கும்.
ம்.
மொழியே தேவையில்லைன்றாங்க.
ம்.
எதிர்காலத்தில் மொழியே தேவையில்லைன்றான். ஏஐ இருக்குது, அழகாக உனக்கு கொடுத்துருன்றான். அவன் என்ன பண்ணுறான், சிப்பு வச்சு விட்றான் மூளையில். நேற்று வரையிலும் நான் தான் இதை தொடர்ந்து எழுதிக்கிட்டு இருந்தேன். பேட்டரி கார் இது மாதிரி ஒரு மோசடியான அரசியல் எதுவுமே கிடையாது. பேட்டரி கார் எல்லாமே வந்து ஃபெயிலியரு, இது சரி கிடையாது, சுற்றுச்சூழலுக்கு மிகப்பெரிய கேடானது பேட்டரி காருன்னு சொன்னேன். எவனும் நம்பலை. எல்லாம் பேட்டரி காருன்னு சொல்லிட்டு மானியத்தை கொடுத்து அதிகமாக ஓட விட்டானுங்க. போகிற வழியிலே பற்றிக்கிட்டு நிற்கிது. இன்றைக்கி பேட்டரியை எப்படி அழிக்கிறது, அதை எப்படி டிஸ்மேண்டில் பண்ணுறது, சுற்றுச்சூழல் பாதிப்பு இல்லாமல் எப்படி அதை டிஸ்மேண்டில் பண்ணுறதுன்னு அவனுக்கு தெரியல. இதோ இன்றைக்கி அடுத்த வேரியேஷன் வந்துருச்சே, ஹைட்ரஜன் எரிபொருள் வந்துருச்சே.
ம்.
யோசிச்சு பாருங்கள். இன்றைக்கி ஒரு லிட்டர் தண்ணியை பிடிச்சி ஊற்றிட்டு ஒரு ரூபாயில வண்டியை ஓட்டிட்டு போயிடலாமே, ஒரு 10-20 கிலோமீட்டர் ஒரு ரூபாய்க்கு ஓட்டலாமே. ஆனால் இன்றைக்கி ஒரு ரூபாய் ஒரு கிலோமீட்டர் போகிறதுக்கு 3,000 ரூபா 4 ரூபா செலவாகுது.
ம். ம்.
ஆனால் எதிர்காலத்தில் 10 கிலோமீட்டர் 20 கிலோமீட்டர் ஒரு ரூபாயில் ஓட்டிடலாமே. அப்போ இந்த அறிவியலை உங்களால் நிப்பாட்டவே முடியாது.
ம்.
அப்போ இதை நோக்கி தான் மனிதன் போகணுமே ஒழிய, நான் இன்னும் மாட்டுக்கு பின்னாடி போவேன், எனக்கு மேய்ச்சல் நிலம் வேணும், காடுகளில் விட்டு மேய்ப்பேன் அப்படின்றதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு பழமைவாதம்.
ம்.
சில இயற்கை விரும்பிகள் இந்த இயற்கை மருத்துவம், இயற்கை உணவு, இயற்கை விவசாயம் இதில் ஆட்பட்ட சில ஒரு பரிணாம வளர்ச்சியில் பாதியில் நின்று போன சில நபர்கள் இருப்பாங்க.
ம்.
அவர்கள் இதுக்கு ஆட்படலாம் ஒழிய அறிவியலை நோக்கி பயணிப்பவர்கள் இந்த அரசியலுக்குள்ள ஆட்படவே மாட்டாங்க.
சரிங்க தோழர். நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்கும் நேரத்துக்கும் மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.